ஹலோ, வணக்கம் உறவுகளே. இன்று சித்திரை பௌர்ணமி நாள். அப்போ இன்று ஒரு தொகுப்பு போடுவோம். சித்திரை பௌர்ணமி தொகுப்பு ஒன்று போடுவோம் என்று இருக்கிறேன். இதில் இன்றைக்கு சமைச்சு கொண்டிருக்கிறோம். இந்த பாவக்காய் கறி வச்சாச்சு, பைத்தங்காய் கறி அவியுது, மற்றும் கறிகள் இனித்தான் பெய்பட போகுது. வேறுங்கோ பருப்பு வந்து கழுவி கொண்டு இருபடுது. பருப்பு கழுவிட்டு இனி கூட்டி வைக்க போகிறோம். அடுத்தது வந்து மரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய் எல்லாம் இனித்தான் வெட்ட போகிறோம். வெட்டி இந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. பருப்பை கழுவி ஊற வச்சது இப்போ கழுவி கழுவி ரெண்டு படுது. இனி கூட்டி வைக்க வேணும். அப்போ இதில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் தொகுப்பாக எடுத்து போடுவோம் என்று இருக்கிறேன். பாருங்கோ, இப்போ மற்றதுகள் செய்யக்குள்ள ஒண்டா ஒண்டா காட்டுறோம். இந்த பாருங்கோ, பூசணிக்காய் வந்து வெட்டுப்படுது. இது வெட்டி போட்டு இதுக்குள்ளே கூட்ட போகிறோம். மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும் ஒரு கறி கூட்டு விட போகுது. கத்தரிக்காய் வந்து பொரித்து குழம்பு செய்யணும். இதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்குது. ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்கோ. பூசணிக்காய் மரவள்ளி கிழங்கு அவியுது. இதுக்குள்ள வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டாச்சு. உள்ளி போட்டாச்சு. மஞ்சள் போடணும். இது கொஞ்சம் அவிஞ்சோண்டு வரத்தான் தூள் போடுறது. கொஞ்சம் அவியணும், கிழங்கு அவிஞ்சோண்டு வர தூளும் போட்டுட்டு அதுக்கு பிறகு பால்கள் விட்டு பிறகு நிப்பாட்டுறது நடந்தோன்றிருக்கு. பைத்தங்காய் அவிஞ்சு முடிஞ்சது. பருப்பு வந்து பருப்பு பாருங்கோ, பருப்பு அவிஞ்சு ஒன்று இருக்குது. பருப்பு பாவக்காய் ரக்கியா கீரை அவிய போட்டிருக்குது. வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதக்கி போட்டு கீரையை அவிய விட்டுருக்குது. பாருங்கோ, இதில் சமைச்சாச்சு. கிழங்கு அவிஞ்சு ஒன்று வருது. கத்தரிக்காய் பொரிஞ்சு ஒன்று இருக்கு. இந்த பாருங்க, பொரிச்சு எடுத்தது பொரிஞ்சு ஒன்று இருக்குது. கீரை கறி அவிஞ்சு ஒன்று இருக்குது. இனி வந்து சோறு போட வேணும். கத்தரிக்காய் குழம்பு செய்யணும். ரகா பாருங்க, குத்தரிசி குத்தரிசி சோறு அப்போ கழுவி போட்டு இப்போ அவிய போட்டிருக்கு குத்தரிசி. இதோட பசுமதி ரைஸ் சோறும் ரைஸ் குக்கரில் போடுவோம். ஏனண்டா பிள்ளைகளுக்கு ரைஸ் குக்கர் சோறு தான் விருப்பம். இது பெரியாக்களுக்கு தான் இந்த குத்தரிசி சோறு. எல்லாம் அவிஞ்சு கொண்டிருக்குது. கத்தரிக்காய் பொரிஞ்சு கொண்டிருக்குது. இன்னும் குழம்பு செய்யணும், பொரியல் செய்யணும். அப்போ காட்டுறோம். வாழைக்காய் பொரிக்கிறதுக்கு வெட்டி உப்புத்தூள் பிரட்டி வச்சிருக்குது. கத்தரிக்காய் பொரிச்சாச்சு. சோறு அவியுது. அப்பளம் பொரிவடுது. இப்போ அப்பளம் பொரிக்கிறோம். அப்பளம் பொரிச்சு கொண்டு இருவாடுது. சோறு குத்தரிசி அவிஞ்சு கொண்டு இருக்குது. பருப்பு அவிஞ்சிட்டுது. கத்தரிக்காய் இதுதான் அடுத்த காட். மரவள்ளி கிழங்கு பொரியல் பொரியுது. மரவள்ளி கிழங்கு இந்த வாழைக்காய் பொரிச்சாச்சு. அப்பளம் பொரிச்சிருக்கு. இனி வந்து மோர் மிளகாய் பொரிக்கணும்.
மோர் மிளகா பொரிச்சாச்சு. ஜோட
ஆ மோர் மிளகாய் பொரிச்சாச்சு. வடகம் இல்லையே?
வடகம் இல்லை.
இதெல்லாம் பொரிச்சாச்சு. இப்படி இருக்க இழகி விடும். இது ஆறினா பிறகு பிறகு இன்னொரு பேக்கில் போட்டு கட்ட வேணும். அப்போ இதெல்லாம் பொரிஞ்சு கொண்டு இருக்குது. சோறு குத்தரிசி அவிஞ்சு கொண்டிருக்கு. ஒரு மணத்தியாலும் செல்லும் தானே. ரெண்டு எல்லாம் முடியுது. இனி வந்து பசுமதி சோறு போடணும். அடுத்தது பாயாசம் வைக்கணும். தாளிச்சிட்டு கத்தரிக்காய் கறி செய்ய போகிறோம். காட்டுறோம் பாருங்க. பாயாசம் அவிஞ்சோன் இருக்குது. பாயாசம் அவிஞ்சோன் இருக்குது. ஜால சோறு அவிஞ்சோன் இருக்கு. சோறு வந்தாட்டு இது கஞ்சி வடிச்சாச்சு. கஞ்சி வடிச்சிட்டு வச்சிருக்கு. அடுப்பில் சரியாவிடு அண்டு அப்புறம் காட்டுறோம். பசுமதி சோறு அவிய விட்டுருக்கு. அது அவிஞ்சு வர இந்த பாருங்க முடிஞ்சது. கீரை, பருப்பு, பைத்தங்காய், மரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய், பாவக்காய், பாயாசம், கத்தரிக்காய் குழம்பு, சம்பல், இதுக்கு சோறு மூடி இருக்கு.
அப்பளம் கூட.
பொரியல், கிழங்கு பொரியல், ரசம் ரசம் கத்தரிக்காய் வாழைக்காய் போட்டு பால் கறி. இதுதான்.
இங்க பாருங்க, படைச்சாச்சு. இன்றைக்கு படைச்சு இவ்வளவுதான். ஏழு கறி, ரசம், பாயாசம் இவ்வளவும் செய்துள்ளோம். இது ஒரு சின்ன எல்லாத்தையும் தொகுத்து ஒரு வீடியோவாக செய்தது. அப்போ இது உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. வேறு இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். ஓகே, பாய்.